அவர் நல்லா இருக்காரு டாக்டர் இப்போ என் பிள்ளைக்குதான் எலி மருந்து சாப்பிட்டானா இல்ல டாக்டர் அவனுக்கு லூஸ் மோஷன் இது யாருமா என் மாமியார் டாக்டர் சரி வேற சொல்லு சுபா சுபாவா என்னமா பாக்க ஆம்பளை பையனாட்ட இருக்கா பொம்பளை பேரை வச்சிருக்க என் பேரு டாக்டர் உன் பேர யாருமா கேட்டா உன் பையன் பேரை சொல்லு சரவணன் வீட்டுல நாங்க செல்லமா சரண் சரண் தான் கூப்பிடுவோம் நீ எப்படியோ கூப்பிட்டு பையன் எப்படி வெளியே போறான் கதவு திறந்துச்சா போதும் டாக்டர் அப்படியே வெளியே ஓடிடுவான் அதனால நாங்க எப்பவுமே கதவை போட்டியே வச்சிருப்போம் ஏமா நீ எப்பவுமே இப்படித்தானா இல்ல டாக்டர் வீட்டுல நான் சுடிதார் நைட்டி எல்லாம் போடுவேன் வெளியே வந்திருக்க அதனால புடவை கட்டிருக்க ஐயோ ராமா உன் புருஷன் ஏன் விஷம் குடிச்சான்னு இப்பதாமா தெரியுது

சாம்பார் மாதிரி போறா அதுல கொஞ்சம் சோத்த போட்டு இவளை எப்படியாவது பேசி தவிர்த்திடணும் இல்ல நம்மள சாவடிச்சுருவான் நீ என்ன பண்ற இந்த பவுடரை தினமும் காலையில தினமும் காலையில இந்த பவுடர் முகத்துல போடலாமா டாக்டர் ডা ডি ডাঙৰ কিলো